இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு செல்வம். செல்வம் என்றாலே ஒரு நல்ல பெயர், அழகு, பணம் படைத்தவன், செல்வச் செருக்கு என்றும் சொல்வார்கள். செல்வத்திற்கு வேறு பெயர் பணம், பொருட்செல்வம். திருக்குறளில் திருவள்ளுவர் செல்வத்தை பற்றி ஒரு தகவல் சொல்லியுள்ளார். அது என்னவென்றால், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று. கல்வி செல்வம்தான். சிறுவயதிலிருந்து வேலைக்கு போகும் வரை நாம் கல்வியைத்தான் செல்வத்தை பெருக்கி வருகிறோம். அதனால்தான் செல்வி செவிச்செல்வம். செவி என்பது காதுதான். காது மூலமாக நாம் கேட்டு அறிந்து கொள்வதுதான் அந்த செவிச்செல்வம். கற்றலில் கேட்டலே நன்று என்ற ஒரு பழமொழியும் இருக்கிறது. பலருக்கு காது கேட்டாலே அதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஒரு கதையை சொல்கிறேன், எனக்கு சட்டென்று ஞாபகம் வந்தது. ஒரு அரச சபை, புலவர்கள் ஒரு பத்து பேர் ஒன்றாக வருகிறார்கள். வறுமை, அவர்களுக்கு பாடினால்தான் அவர்களுக்கு அரசனிடம் அதை கொடுத்து, அந்த பாடலை கொடுத்து பொருள் ஈட்டி வாழ்க்கை நடத்த வேண்டும். அப்படி பல புலவர்கள் வந்து விட்டார்கள். சுமார் ஒரு பத்து பேர் வந்து விட்டார்கள். வாயிற்காப்போன் எங்கே வந்திருக்கிறாய் என்று கேட்டபொழுது, அரசரை பார்க்க வேண்டும், நான் ஒரு புதிய பாடலை எழுதியுள்ளேன், அதை மன்னரிடம் சொல்லி பரிசு பெற்று வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன் என்றார். வாயிற்காப்போன் அனுமதி கொடுத்து விடுகிறான். அரசபை நடக்கின்றது. அதில் புலவர்கள் எல்லோரும் நிற்கிறார்கள். நீ என்ன பாடலை எழுதி கொண்டிருக்கிறாய்? ஆதி காலத்தில் நான் சொல்வதெல்லாம் சங்க காலத்தில் பாடல்கள் தான். சங்க காலத்தில் பாடல்களை எழுதினார்கள். அன்று பல பாடல்களுக்கு நமக்கு புரியாது. திருக்குறளில் பல சொற்களுக்கு நமக்கு அதனுடைய பொருளே புரியாது. அப்படி அந்த அளவுக்கு ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு, நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பு அப்படி அந்த புலவர்கள் இருக்கும் பொழுது, ம் உன்னுடைய பாடலை சொல் என்கிறார்.
அந்த பாடலை அவர் சொல்லிவிடுகிறார். முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அது என்ன பாடினார் என்பதை விட அடுத்தபடியாக நான் சொல்லப்போகிற செய்தி தான் மிக முக்கியம். சரி, அடுத்தவரை இரண்டாம் அவரை பாடச் சொல் என்கிறார். அதே பாடலை இவர் பாடுகிறார். இப்படி மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து பத்து பேரையும் அதை சொல்லிவிடுகிறார்கள். அரசருக்கோ ஒரே ஆச்சரியம், எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கிறார்களே அந்த பாடல்களை, அப்படி என்றால் இது எப்படி சாத்தியம்? எனக்கு விளக்கம் சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால்தான் உனக்கு பொற்குழி தர முடியும் என்று சொல்லிவிடுகிறார். இவர் விவரிக்கிறார். முதல் புலவர் விவரிக்கிறார், இந்த பாடலை எழுதியவன் நான் தான். ஆனால் மற்ற ஒன்பது பேருக்கும் அவருக்கு ஒரு முறை சொன்னால்தான் அடுத்தவருக்கு தெரியும். இரண்டாம் அவருக்கு ரெண்டு முறை கேட்டால் புரியும். மூன்றாம் அவருக்கோ மூணு முறை காதால் கேட்டால்தான் புரியும். இப்படித்தான் பத்து பேரும் தெரிந்து வைத்துள்ளார்கள் என்று சொன்னார். அரசர் கோபப்படவில்லை, மெச்சினார். பரிசு எல்லோருக்கும் வழங்கினார். பங்கிட்டு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி பொற்குழியில் பொற்காசுகள் தான் கொடுத்து விட்டார். இப்படித்தான் அந்த கல்வியை பற்றி ஞாபகத்தை வைத்து செவிச்செல்வம் என்பதற்கான ஒரு பதிவாகத்தான் இது இருக்கும். நான் எப்பொழுதோ படித்தது தான். இதைத்தான் மீண்டும் இரண்டாவது முறையாக இதை நான் சொல்கிறேன். இது கென்னடி சதுக்கம், நான் இருக்கக்கூடிய பகுதி. எனவே நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும். Good night to all my friends.